சார் லைட்டாக அடைக்க மடைங்க சார். இங்கே பாருங்க சார். போனா வந்து நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நான் வரல. சார் சார் கதிரேசனை அடைக்கணே சார். கேமராமேன் உள்ள போயிடுவாங்க, கொஞ்சம் போயிடுவாங்க, போயிடுவாங்க. கேமரா அந்த சைடில், அந்த சைடில் கேமரா மறைச்சிருவாங்க எல்லாரும்.
உள்ள போகாம, உள்ள போகாம.
கேமரா பாரு. போட்டோ படுத்துக்கங்க தலைவா. போடுங்க போடுங்க, சும்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேட்டி கொடுக்கும்போது போட்டால் தான். என்னைய பார்த்துக்கா.
சின்ன பிள்ளை.
ஓகே.
Sivaganga Mount Litera Zee senior secondary பள்ளிக்கூடத்திலிருந்து இன்னைக்கு வந்திருக்கிறோம். எங்களுடைய பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் இன்ஃபான்ட் ஆல்வின் சுதன், 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி நித்திகா, இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு விதமான விளையாட்டுப் போட்டிகளில் தனித்திறமையை சிறு வயதிலிருந்தே அவங்க கொண்டு வந்து 3வது படிக்கிறதுலேருந்தே அந்த பயிற்சிகள் எடுத்து இன்னைக்கு சிலம்ப போட்டியில் மாவட்ட, மாநில அளவிலான, தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்றதோடு நிற்காம இன்னைக்கு மலேசியாவில் நடந்த சர்வதேச சிலம்ப போர்க்கலை சாம்பியன்ஷிப் போட்டியில் 5ஆம் வகுப்பு படிக்கும்போதே கலந்துக்கிட்டு அதில் வெள்ளி பதக்கங்களை பெற்று இன்னைக்கு நம்ம இந்திய தமிழக சார்பாக பங்கேற்று அங்கே 5 நாடுகள் அதில் பங்கேற்றாங்க. அதில் இந்திய அணிக்கு வெள்ளி பதக்கம் பெற்று அந்த பெருமையை சேர்த்திருக்கிறாங்க. அதே மாதிரி இன்ஃபான்ட் ஆல்வின் சுதன் கிக் பாக்ஸிங் சொல்லக்கூடிய குத்துச்சண்டை போட்டிகளில் சிறு வயதிலிருந்தே கூடுதலான முயற்சிகளை எடுத்து இன்னைக்கு மாநில அதே மாதிரியான மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான தங்கப்பதக்கங்களை பெற்று இன்னைக்கு டெல்லியில் நடந்த சர்வதேச கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளிப் பதக்கங்களை பெற்று இந்திய தேசத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்முடைய தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சருடைய துடிப்பான செயல்பாடுகள்னால இன்னைக்கு பள்ளி குழந்தைகளுக்கு மத்தியில் விளையாட்டில் சாதிக்கக்கூடிய ஆர்வங்கள் அதிகமாக இருக்கின்றதுக்கு இந்த இரண்டு குழந்தைகளும் இன்னைக்கு எடுத்துக்காட்டு. நன்றி. Balakarthikeyan, school chairman.
Ready.
My name is Infant Children, grade 5, Mount Litera Zee senior secondary ஸ்கூலில் படிக்கிறேன். ஸ்டேட்டும் டிஸ்ட்ரிக்ட்லேயும் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். நான் நேஷ்னலில் ராஞ்சி போயிருந்து ரெண்டு டூ சில்வர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தேர்டு ஓப்பன் இன்டர்நேஷ்னல் கிக் பாக்ஸிங்கில் ஒரு சில்வர் மெடல், ஒரு பஞ்சாப், குஜராத்தில் வந்து நான் சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். அது ஒரு -32ல் பண்ணியிருக்கேன்.
இந்த கேம் வந்து நீங்கள் எப்போ இருந்து விளாண்டுக்கிறீங்க?
நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து விளாண்டுட்ருக்கேன். ஒரு வருஷம் ஆயிருக்கு இப்போ.
அப்புறம் உங்களுக்கு என்ன ஆம்பிஷன் இருக்கு?
அதுக்கப்புறம் வந்து நான் இதே மாதிரி டெவலப் ஆகிட்டு சாம்பியன்ஷிப்பு, வேர்ல்டு கப்புலாம் போகணும். Thank you.
என் பேர் நித்திகா. நான் வந்து fifth standard, Mount Litera Zee senior secondary ஸ்கூலில் நான் வந்து படிக்கிறேன். நான் வந்து சிலம்பமில் மலேசியாவில் ஒரு டோர்னமெண்ட், இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் நான் வந்து சிங்கிள் ஸ்டிக்லேயும் டபுள் ஸ்டிக்லேயும் நான் வந்து சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். நான் வந்து இந்த கலையை நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட். இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேட்சஸ் நிறையா போயிருக்கேன். அதில் வந்து நான் சில இதில் கோல்டு, சில்வர் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டும் பண்ணியிருக்கேன். அதை வந்து 5 கிலோமீட்டர் வந்து பேக்வேர்டில் வாக் பண்ணி சிலம்பம் ஸ்டிக் சுற்றிக்கிட்டே அப்படியே பண்ணிக்கிட்டு, இப்போ அதுக்கடுத்து மேட்ச்சில் வந்து 2 சில்வர் மெடல் டபுள் ஸ்டிக்லேயும் சிங்கிள் ஸ்டிக்லேயும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.